Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சுக்குனாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இஞ்சி, சுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. அதுவும் இந்த ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, எனக்கு செரிமானமே நடக்காமல் இருக்குது, அஜீரணமாக வயிறு ஒரு மாதிரி மந்தமாக இருக்குன்னு நினைக்கிற டைமில் சுக்கு, இஞ்சி இதெல்லாம் வந்து நம்ம தட்டி போட்டு டீ குடிப்போம். அப்படி இல்லைன்னா கஷாயம் மாதிரி குடிச்சோம்னாலே அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சுக்கை பயன்படுத்தி இன்னும் நமக்கு உடலில் என்னென்ன ப்ராப்ளம் வந்து சரி பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதாவது வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது என்னடா அது சுக்கு வந்து வெறும் நம்ம செரிமானத்துக்கு மட்டும் தான் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சுக்கால சரியாகுமான்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ இந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சுக்குவோட மருத்துவ பயன்கள் என்னென்ன, அதாவது சுக்கு வந்து நமக்கு எந்த அளவுக்கு உடலுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சந்திச்சுட்டு இருக்க ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா மூட்டு வலி தான். அதாவது முந்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே, அதாவது 40 வயசுக்கு மேலே, 50 வயசுக்கு மேலே தான் மூட்டு வலி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஆனால் நீ குழந்தைகள் கூட வந்து மூட்டு வலி வந்து வலிக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கை கால்லாம் வலிக்குது அப்படின்ற சொல்கிற ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். அது பெண்கள் அந்த 30 வயசு தாண்ட பெண்களுக்கு வந்து அதிகமாக வந்து அந்த மூட்டு வலி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் அந்த மூட்டு வலிக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா சுக்கை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சுக்கை எடுத்து நல்லா அரைச்சிக்கோங்க. சுக்கை வந்து மையாக அந்த தண்ணியில் வச்சு லைட்டாக அரைச்சி அதில் வந்து தண்ணி ஊற்றாமல் பால் இருக்கு இல்லையா, பாலை ரெண்டு ரெண்டு சொட்டாக ஊற்றி அதை நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கொஞ்சமாக பாலை வந்து அதுக்குன்னு ஒரு பாத்திரம் சின்னதாக சின்ன ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு பாலை வந்து வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பால் கொதிச்சோடனே இந்த சுக்கை அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து அந்த பாலில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நல்லா சூடு நல்லா அது ஆறணும். அந்த சூடு ஏற ஏற என்ன ஆகும்னா அது ஒரு மாதிரி கொழ கொழுப்பு தன்மை ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை என்ன செய்யணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த பேஸ்ட்டு ஆயிரும் இல்லையா, பாலில் சுக்கு கலந்து அந்த பேஸ்ட்டை அப்படியே லைட்டாக சூடு பொறுக்க பொறுக்க அந்த மூட்டு வலி, கை காலில் எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு 10 மாதிரி நம்ம போட்டுட்டு வந்தாலே போதும், நம்மளோட பிரச்சனைகள் அடியோட அந்த 10 நிமிஷத்துலேயே அந்த பிரச்சனைகள் எல்லாமே பஞ்சா பறந்து போயிடும். இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கு இருக்கு இல்லையா, அதாவது பித்தம், உடம்புல வந்து பித்தம் அதிகமாயிருச்சு அப்படின்னு நினச்சோன்னா அவங்க என்ன செய்யலாம், அது பொதுவாகவே பித்தம் வந்து இந்த ஹீட் அதிகமாக அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி குமட்டல் இருக்கும், இல்லைன்னா வாய் ஒரு மாதிரி கசந்துட்டே இருக்கு, எதுவுமே சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க சுக்கு கூட லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, லெமன் ஜூஸை நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. சுக்கு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இல்லைன்னா சுக்கு பொடி கூட நமக்கு வந்து கடைகளே ஈஸியாக கிடைக்குது. அதுவும் நாட்டு மருந்து கடைகளில் சர்வோதயில வந்து ஈஸியாக கிடைக்கும். அந்த பொடியை கூட நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணலாம். லெமன் ஜூஸில் சுக்கு பொடியை மட்டும் கலந்து வேறு எதுவுமே கலக்காதீங்க. ரெண்டை மட்டுமே கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதும். எப்பேற்பட்ட பித்தம் உங்களுக்கு உடம்புல இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து அடியோடு சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாந்தி. ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக வாந்தி குமட்டல் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் கர்ப்பமான டைம்ல வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பெண்களுக்கு வர அந்த டைம்ல வந்து அந்த குமட்டல் வாந்தி வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த டைம்ல வந்து சுக்கு இருக்கு இல்லையா, சுக்கு பொடியை துளசியோட இலை இருக்கு இல்லையா, துளசி இலை சாறு எடுத்து அதில் வந்து சுக்கு பொடியை கலந்து நம்ம வந்து சும்மா 2 சங்கு மட்டும் குடிச்சாலே போதும், அந்த வாந்தி குமட்டல் ஈஸியாக வந்து சூப்பராக சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைவலி. அதுவும் ஒற்றை தலைவலிலாம் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல. ஒரு சிலருக்கு தலை குளிச்சாலே போதும், இல்லைன்னா வெளியில நடந்தாலே டக்குன்னு தலைவலி வந்துடும். அந்த மாதிரி டைம்ல சுக்கு வந்து நல்லா தண்ணியில பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சு தலை வலிக்கிற இடத்துல, அந்த ஒத்த தலைவலியாக இருந்தாலும் சரி என்னன்னாலும் சரி, தலையை சுற்றி நல்லா அந்த இதை வந்து நல்லா பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டாலே போதும். அது அந்த எப்படி சொல்றது, அந்த பேஸ்ட் காய காய என்ன ஆகும்னா உங்களுக்கு தலைவலி வேகமாக சூப்பராக சரியாயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக நிறைய பேர் சந்திச்சுட்டு இருக்க பிரச்சனை வாயு தொல்லை தான். அதாவது ஒருத்தன் வந்து கொலை பண்ணா கூட ஒத்துக்கிடுவான், ஆனால் கேஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை ஒத்துக்கவே மாட்டான்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு 10 பேர் இருக்க இடத்துல நமக்கு வந்து கேஸ் வந்தது அப்படின்னா அது வந்து ரொம்ப வந்து நம்ம கேவலமாக நினைப்போம். அது வந்து ஒரு இயற்கையானது அப்படின்றது, அதாவது இருமல் தும்மல் மாதிரி அந்த கேஸ் ரிலீஸ் ஆகுறதும் ஒரு இயற்கையானதா. அதை வந்து நம்ம அப்படி நினைக்கவே மாட்டோம். அது கேஸ் வந்து என்னமோ கொலை குத்த மாதிரி அப்படி எல்லாரையும் ஒரு மாதிரி பார்க்கறது, அது திரும்பி எல்லாம் நம்மளை பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி வாயு தொல்லை பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, வெத்தலை இருக்கு இல்லையா, வெத்தலையை நல்லா ஒரு 5-6 வெத்தலை எடுத்து நல்லா கழுவி அதை நல்லா அரைச்சி அதோட சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்து அதில் உள்ள சுக்கை கலந்து ரெண்டே ரெண்டு சங்கு வெறும் வயிற்றுல காலையில் ஒரு 3 நாள் மட்டும் தொடர்ந்து குளிச்சுட்டு வந்தாலே போதும். எப்பேற்பட்ட வாயு பிரச்சனையாக இருந்தால் கூட அந்த வாயு தொல்லை வந்து அடியோட வேகமாக சரியாயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலர்ஜி. ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜி இருக்கும். ஏதாவது ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது பார்த்தாலே வந்து அலர்ஜி மாதிரி வந்துடும். இல்லைன்னா ஏதாவது சாப்பிடும்போது அது வந்து ஒத்துக்காம அலர்ஜி மாதிரி அந்த ஸ்கின்லலாம் வரும் இல்லையா. அந்த மாதிரி இருக்கவங்க வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயத்தை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. வெந்தயம் பொடி, சுக்கு பொடி ரெண்டையும் தேனில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். எப்பேற்பட்ட அலர்ஜி நம்ம உடல்ல இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே அடியோட வேகமாக சரியாயிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சுக்கை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு தெரியாத நிறைய புது புது விஷயங்கள் வந்து நீங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா. இனிமேல் உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் சுக்கை இந்த மாதிரி பயன்படுத்தினாலே போதும், அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு அடியோட வேகமாக சூப்பராக சரியாயிடும்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.